கொள்ளிடத்தின் கரை மேலே உங்கோயில் தரும் குங்குமந்தான் மங்கையத்து காவல் தரும் குங்குமந்தான் மங்கையத்து காவல் மகமாயி சமயபுரத்தாயே உன் மகனக்கு எல்லாமும் நீயே கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அரு கருவானகிமயமலை செல்வி கணு கொடுக்கும் நபுர தேவி அருகருவானிமயமலை செல்வி மூவினைவே கை கொண்ட காளி பதை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி மகமாயி சமய மகள் எனக்குப்ப மரம் நில கொடுக்கும் வீடு அதில் தேக்கணி அமைத்த கூடு திருநீரே அம்மா உன் மருந்து அதை அணிந்தாடி நோய் போகும் பறந்து திருநீரே அம்மாவுன் மருந்து பெற்றே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்த்தளவே எனக்கு கற்றகளை சிறுதுமியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு மகமாயே சமயம் கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில் தரும் குங்குமம் தான் மங்கையப்பு தரும் குங்குமம் தான் மங்கையற்